ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்களோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 16ஆம் தேதி என்னுடைய மருமகனுக்கு பிறந்த நாள். அதாவது என் ஹஸ்பண்டோட அக்காட மகனுக்கு பிறந்த நாள். அப்ப எந்த பிறந்த நாளைக்கு வந்து அவர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சொல்லி சும்மா குட்டியா பாக்ஸ் பண்ணிட்டு ஏதாவது எனக்கு தருவார். அவர் அம்மா எனக்கு வாங்கி தருவா. ஆனாலுமே அவரும் எனக்கு வந்து ஏதாவது சர்ப்ரைஸா தரணும்னு சொல்லிட்டு சாக்லேட்டோ இல்ல அந்த ஓகே அப்படி என்ன ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் தருவீனம். அவரும் தருவேர், அவரோட அக்காவும் தருவேர், மருமகளும் தருவீனம். அப்ப இந்த முறை இப்ப கோல் எடுத்து இந்த மாதம் தொடங்கினதுல இருந்து என்னோட ஒரே கதை. நான் வாடா போடான்னு கதைக்கலாமாம், தன்னை என்ன வேணும்னாலும் நான் மட்டும் கதைக்கலாமாம். அப்ப எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குமாம். ஏன்னு சொன்னா அப்படி கதைக்க விட்டாதான் மஞ்சுத்தை சர்ப்ரைஸ் தருவா வந்து என்ன பிறந்த நாளைக்குன்னு சொல்லி. அப்ப அவருக்கு வழமையா நாங்க உடுப்பு எடுத்து கொடுக்குறோம். நாங்க உண்மையாவே உடுப்பு தானே எடுத்து கொடுக்குறோம். நாங்க முதல் நாளே எடுத்து கொடுத்துருவோம். பிறந்த நாளைக்கு முதல் நாள் எடுத்து கொடுத்துருவோம். என்னன்னு சொன்னா பிறந்த நாள்ன்ட்டு எப்பவுமே நாங்க எடுக்கிற உடுப்பு தான் அவன் முதலாவதா போடுவான். இப்ப நாங்க முதல் பக்கத்துல இருந்தபடியே அப்படி ஓகே. இப்ப நாங்க கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல இருக்கிறோம். அதனால நாளைக்கு சர்ச்சுக்கு போயிருவீங்க. அப்ப விடிய கொண்டே கொடுத்தா வேற உடுப்பு தான் போட்டுட்டு போவான். அப்ப நாங்க நைட்டே வலிக்கிட்டு நிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அவனுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து இப்ப நைட்டு இவர் வேலை விட்டு வந்தோடனே நானும் இவரும் கடைக்கு போயிட்டு பார்த்து பார்த்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். அந்த அளவு பெரிய கிஃப்ட் எல்லாம் இல்ல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்டுகள் இதுக்குள்ள இருக்குது. இதை இப்ப கொண்டே இன்றைக்கே கொடுக்க போறோம், நைட்டுக்கே கொடுக்க போறோம். ஆளை நித்திர கொள்ள விடாம வச்சிருங்கன்னு சொன்னா டைம் ஆயிட்டு இதை கொண்டே கொடுப்போம். கொடுத்துட்டு அவர் அவரோட கையால பிரிச்சு என்னென்ன இருக்குன்னு சொல்லி அவர் காட்டுவேர். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரி அவர் ஃபீல் பண்றாருன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். அவர் சொல்லுவார், அவருக்கு வயசு 6 வயசு தான். ஆனா கிழட்டு கதை கதைக்கிறதுல அவரை வெல்றதுக்கு ஆளே கிடையாது. அப்படி ஒரு ஆள் தான். இப்ப அதைத்தான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்க அவையிட விட்ட போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆளுக்கு கிஃப்ட் நாங்க கொடுக்கல, மேல ஒளிச்சு வச்சுட்டு போறோம். இந்தா இதுல ஒளிச்சு வச்சுட்டு போறோம். ஒன்றும் கொண்டு போகாம போவோம். என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த இதுல இருக்கட்டும், வாங்க.
சரி, எவ்வளவு கவலையா இருக்கு.
ஒரு டொய் மட்டும் வாங்கி கொடுத்தீங்க சரி.
டொவியும் வாங்கிட்டு வர காசு இல்லை.
அதுவும் அந்த காசு இல்லையா?
ஓ,
என்ன நீங்க இப்படி செய்றீங்க? அவ்வளவு வேதனையா இருக்கிறாரு.
சரி சரி, நேற்று குடிச்சிட்டு போவோம். நான் நேரம் அப்பா.
ஏக்கத்தோட ஜீன்ஸ் போட்டு உட்காந்தாரு, கட்டானே கழட்டிட்டு.
ஆ அப்படியா? உங்களை காய்ச்சலை தொத்த வச்சுட்டான் பிறகு.
காய்ச்சலா? இங்க அடுத்த பிறந்த நாளைக்கு காய்ச்சல் என்ன காயுது? அடுத்த பிறந்த நாளைக்கு வாங்கி தரேன் என்ன? ஓமா அழ போறீங்களா?
ஓ.
அழ போறாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு ஒரு புள்ள இந்த நாலு மொட்டையா அங்கதான்.
ஆ?
மொட்டையம் தான்.
வேணாமா உண்டு?
மொட்டையா மொட்டையாங்கிறா.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் வேணுமா? வாயத்துல இருந்து கதைச்சா தான் இப்ப போய் வாங்கிட்டு வரலாம் வலிக்கிட்டு.
விளக்கணும்.
இப்ப சொன்னா தானே வாங்கலாம் என்ன? இல்லாட்டி வாங்கலாம்.
விளக்கணும், போ.
என்ன வாங்குவோம்?
இப்போ திருப்பி
கதைச்சாதான் சத்தமா கதைக்கணும். ஏன்னா காதுக்க சொல்ல வேணாம். என்ன வாங்க கடைக்கு போவோமா?
போமா கடைக்கு.
காதுக்கு தான் சொல்லுவான்.
என்ன வாங்குவோம்?
அக்காக்கு ஒரு நாள் வாங்கி கொடுத்தீங்களா? ஒரு விளையாட்டு போனாது.
விளையாட்டு.
விளையாட்டு போனா இதுதான் இவருக்கு. ஐயோ. என்ன வாங்குவோம் கேக்குறாங்க.
விளையாட்டு போனா.
அப்ப இந்த போனை கொடுத்துட்டு போங்க.
அக்காக்கு வாங்கி கொடுத்த விளையாட்டு.
இல்லை, இதைத்தான் சொல்றேன். இல்லை.
சரி, வாங்க, அப்ப போய் வாங்கிட்டு.
இல்லை, இதுதான் உனக்கு நல்லது.
வேணாம் அது.
அப்ப வாங்க போய் வாங்கிட்டு வரோம். வாங்க வாங்க வாங்கலாம், போய் வாங்கிட்டு வரோம்.
தலையோட போ.
எங்க நடத்தியா கொண்டு போக போறீங்க இப்போ?
ஓ, நடந்து போயிட்டு வருவோமா?
இந்த இருட்டுக்குள்ள.
இந்த பக்கத்து கடையில் போய் வாங்கி.
ஓ, இருட்டுக்க போயிட்டு வரோம். வாங்க.
ஏன் என்னைய பார்க்குற?
வாங்க.
போயிட்டு வா.
அதை போட்டு தானே போகணும்.
ஆ.
ஆ ஆ போட்டுதான்.
ம், வேற?
இந்த பாட்டா போட்டு வரேன்.
பொறுங்க வாரேன், கதவு திறந்துட்டு வாரேன்.
இல்லைங்க, அவன் பாட்டா போட்டு வாரானா.
ஆ?
பாட்டா போட்டுட்டு வாரான்.
ஏன் கிட்ட விடுங்க, இந்தாங்க.
ஆ, இல்ல பாட்டா போட்டு வாங்க, பாட்டா போட்டு வாங்க.
ஏ நீ.
சரி, போட்டு போங்க.
ஆ, வாங்க போயிட்டு வாங்க, வாங்க போ. நடந்து போயிட்டு வரோம் நானும் நீங்களும். வரீங்களா என்ன?
என்ன இவ்வளவு தூரம் கூட்டிட்டு போறீங்க?
ஆ?
ஆ.
அதுதான் இதுல நில்லுங்க, நான் போயிட்டு வரேன். இது சலோமிட்ட கொடுத்துட்டு போயிட்டு வருவோம். என்ன?
கிளம்பிக்கா நீங்கள் அது.
அது சலோமிக்கு பள்ளிக்கூடத்துக்கு அக்கா வேணுமாண்டவா?
ம்.
கொடுத்துட்டு வாங்க, வாங்க. சலோமியை கொடுத்துட்டு போவாங்க.
கடையில் வாங்கிக்கிறேன்.
இது சலோமிக்கு அக்கா கொண்டு வர சொல்லுவா.
நீங்கள் அஞ்சு அவன்.
ஏய் புரியுறதுக்கு.
இந்தாங்க, உங்களுக்கு தான்.
தேங்க்யூன்னு சொல்லலை.
Thank you.
என்ன பிறந்த நாள் தம்பி கிஃப்ட்?
பிரிச்சு பாருங்க பாப்பா.
கீழே இதில் வந்துருங்க.
இதுல வச்சு.
இதுல போங்க, கிட்ட போங்க.
இதுவா?
இதுல இது இதுல இதுல இதுல.
அவன்கிட்ட கொடுக்க அவன் பிரிக்கணும், சரியா?
ஓ, நீங்க பிரிச்சு பாருங்க.
கீழே உட்காருங்க.
எங்கால வளம் இருக்குன்னு தெரியல.
கீழே உட்காருங்க.
அதுதான்.
இல்ல, அங்கால தான் பழம் இருக்கு.
மெதுவா மெதுவா மெதுவா.
காலெல்லாம்.
அது சரி.
கிஃப்ட் எல்லாம் பிரிக்க பழகி இருக்காங்க.
அதெல்லாம் நல்லா தெரியும்.
இல்ல, அங்க பிரிக்கிற வேலத்தை பார்த்தா பழகி இருக்கான் தம்பி.
மெதுவா மெதுவா. என்ன ஒரு ஆள் முழுசு இஞ்சால.
உடைங்க பாப்போம்.
நீங்களும்
இங்க தாங்க கையை கை அந்த அங்க ஒட்டுப்படுது அவங்க கை.
இந்த இஞ்சால இருக்கு.
தம்பி சொல்ல.
இது என்ன?
பாப்பா திறந்து பாருங்களேன் வடிவா. எனக்கு தெரியும் என்னத்தை கண்டுட்டு இப்ப மூஞ்சி சிலுத்ததுண்டு. அந்த ஸ்டிக்கரை கண்டுட்டு தான் மூஞ்சி இப்ப பளபளத்தது. அதுல பாருங்க நீங்க என்ன எடுப்பான்னு நீங்க பாருங்க.
இதுல எது விருப்பம் நடங்க பாப்போம்.
ஆ எப்படி நான் எப்படி சொன்னேன் தானே.
ஒன்று ஒன்று தான் எடுக்கலாம். ரைட், மிச்சம் எடுங்க, கொண்டு போவோம்.
என்ன எடுத்து நீங்க காட்டுங்க பாப்பா. பெண்டன் ஸ்டிக்கர் நான் சொன்னீங்கல்ல வச்சுட்டான், இதைத்தான் முதல்ல எடுப்பான்னு.
சரி, மிச்சம் எடுங்க, கொண்டு போவோம்.
மிச்சத்தை எடுங்க பாப்பா என்னண்டு.
கொண்டு போவோம், கடைக்கு கொடுக்கணும் அங்கே.
மற்ற நான் எடுத்து பாருங்க பிடிச்சதெல்லாம்.
ஒன்றா நீங்கள் எடுத்து பாருங்க.
இது என்னது?
என்னது அது?
சாப்பாடு
வடிவா திறந்து காட்டுங்க.
ஆ ம் ரைட், எடுத்துக்கிட்டு வைங்க.
ம்
இங்கே வைங்க. ரைட்.
நீங்கள் போங்க, பக்கத்தில் இருந்து எடுத்து கொடுங்க.
இந்தாங்க.
ம் இதெல்லாம் நீங்கள் கொண்டு போகணும்.
இந்த பிடியும் இருக்கு. நான் பிடி இருந்ததை கவனிக்கல. இஞ்சால வைங்க.
ம்
அது பெண்டன் ஸ்டிக்கரையும் எடுத்து இஞ்சால வைங்க. மிச்சம் பாருங்க என்ன இருக்கண்டு. இது என்னது?
பாப்போம், காட்டுங்க. அந்த இதை எடுத்து வைங்க.
சூப்பர்மேன்.
அவர் நண்பர்கள் எல்லாம்.
திருப்பி காட்டுங்க பாப்போம் என்னது
ம்
என்ன இது?
இது? ஞாபகமா வச்சிருக்கணுமே, தூக்கி எறியுது இல்ல.
பொம்மை.
சாலம் நாய் அது.
இது இதேன் தெரியுமா வாங்கினது? இது பப்பி என்று நான் தானே தான் வாங்கினேன். அது என்னது?
அது என்ன?
பேனா.
ம்
மேல என்ன இருக்கு? பென்சில். என்னது அது மேல இருக்கு?
ஸ்பைடர்மேன்.
ஸ்பைடர்மேன்.
அதெல்லாம் வடிவா தெரியும். ம் மற்றது ஒன்று எடுங்க. அது என்ன?
இன்னொன்னு எடுங்க. அது தம்பிக்கு நீ டீ குடிக்கிறதுக்கு கப்.
அவ இது என்ன?
இது இப்படி அமர்த்தி விளையாடுறதுக்கு கையில.
ஆ ஆ அது தொங்குக்குள்ள.
பந்து.
அவர்கிட்ட படம் தான் போட்டிருக்கேன் தான் முன்னுக்கு கப்பில்.
ம்
இது கப்ல டீ குடிக்கிறதுக்கு நீ
ரைட், அது உள்ளுக்கு வைங்க.
இந்த கப்புல போடுங்க.
எது?
பந்து அந்த கப்புக்குள்ள போடுங்க.
ம் அங்கே வை.
அங்காள அங்காள சைட்டில் வைங்க.
காரை எங்க?
யார் வாங்கிட்டு வந்தது?
ம்
யார் வாங்கிட்டு வந்தது தம்பி?
ஆமா,
ஐயா கேசா மாமா வரலையா?
அவர் தான் வேண்டேன்.
என்னென்ன வாங்கியிருக்காருன்னு எடுத்து எடுத்து வெளியே வைக்கணும் தம்பி.
இது என்னது? அது என்னது?
சொல்லி சொல்லி எடுங்க.
கட்டர்.
கட்டர்
கட்டராளி.
ம்
தெரியுது அது.
இல்லை ஒன்றா சொல்லி சொல்லி எடுத்து வைங்க.
ஆ சொல்லி சொல்லி எடுத்து வைங்க.
அவனுக்கு அந்த பெண்டன் ஸ்டிக்கர் பார்க்கணும்.
இது என்னது?
ம் இது
அது கம்.
கம்.
அலி மாதிரி இருக்குது.
அது கம். கம்மா அலியா? அலி அலி அலி.
அழி அழி அழி
நான் கம் ஜாலியை தான் வாங்கியிருக்கேன் போல.
ரைட், சொல்லி சொல்லி எடுத்து வைங்க.
மிச்சதை மடுங்க அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம்.
இது என்னது?
அது என்னது?
கொடுப்பு.
எடுத்து
எடுங்க
எடுத்து
பாருங்களேன்
வெளியே.
பார்த்துட்டு வெளியே.
பிடிச்சிருக்காண்டு.
நல்லா இருக்கா என்ன மாதிரி?
ஆமா, எடுத்த வேகத்தை பார்த்து டிஷர்ட்டை காட்டுங்க வடிவா
என்னடா இது?
இப்படி பிரிச்சு காட்டு.
பாருங்க. எடுத்து ஒன்று ஒன்றா பாருங்க டிஷர்ட்டை.
அடேங்கப்பா,
ஆ
வடிவா இருக்கா?
ஜீன்ஸ் தான் எடுக்கலாம்.
ஆ அது என்ன தம்பி?
எப்படி காட்டல் பாத்தீங்களா?
ஜீன்ஸ்.
ம்
ஜீன்ஸ் விலைய பாக்க.
விலையை பார்க்குது.
ம் எல்லாம் பார்க்குறது. ஆ.
நான் இன்னும் சாப்பாடு சாமானும் எடுக்கல.
ஓ, அதெல்லாம் பாத்தீங்களா இப்ப அலியா?
ஆ.
Cutter pencil.
ஆ, colour பென்சிலா?
அது பென்சில்.
இல்ல, பென்சில்.
ஆ.
அதுவும் சிப்ஸ் தான்.
ம்.
அதுவும் சிப்ஸ் தான்.
ம் ம்.
இது என்னது?
மிக்கா.
ம்.
ம்.
அவனுக்கு பிடிச்சது.
ம்.
இது
ஓகே.
ம்.
ம். சாக்லேட்.
சாக்லேட். பிக்கா.
தம்பி, நீ வாங்கி கொடுத்த ஒரே ஒரு பொருள் தானே உங்களோட பிறந்த நாளுக்கு.
அது என்ன தம்பி?
இது சூப்பர் டம்மி.
ஆ.
ம்.
லாலிபாப்.
லாலிபாப்.
லாலிபாப் அந்த ஒன்று.
உடுப்பு போட்டு பாருங்க அளவாண்டு.
சரி, ரெண்டு மட்டும்தான் எடுக்கணும்.
அதை எடுத்து வச்சிருங்க.
இப்போ வேணாம்.
எது வேணும் உங்களுக்கு?
எது மட்டும் வேணும்? ஒன்றே ஒன்று எடுத்துட்டா சரி, ஏதாவது.
எது மட்டும் வேணும்? இது மட்டும் காணுமா?
எப்படி இது இல்லைன்னு நான் தேடி தேடி போய் வாங்கிட்டு வந்தேன்.
ரைட், அந்த உடுப்பெல்லாம் உடுப்பு எல்லாம் எடுத்து வைங்க.
கொண்டாங்க, எல்லாம் எடுத்தாங்க வைக்க.
அப்ப உடுப்பெல்லாம் வேணாமா?
அதை மட்டும் கையில் கொடுங்க. ரைட், மிச்சம் எல்லாம் கொண்டு போவோம்.
அப்போ போய்
பொம்மை குட்டி வச்சிருங்க. அங்க கீழேயும் ஒரு கட்டர் இருக்கு, வாங்க உடுப்பு போட்டு பாப்போம்.
வைங்க, உடுப்பு போட்டு பாரு. ஒன்றும் கை வைக்கிறதில்ல சொல்லிட்டேன்.
வாங்க.
இது நல்லா இருமுது ஆளுங்க.
அம்மா தான் கொடுத்துருக்கு இடுமலை.
வேற என்ன செய்ய?
ம்.
நல்லா இருமுது இப்படி.
இல்லை, மேலே காயுதுண்டா.
ஓ, காயுதுதான்.
நாளைக்கு 5:30க்கு வரட்டான்.
டிஷர்ட்டை கலட்டுங்க.
நாளை இன்றைக்கு 5:30க்கு வரட்டான்.
சேச்சுக்கா?
இல்லை, இப்போ பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ,
நீங்கள் என்ன செய்றீங்க?
நாங்க எங்கட வேலையை பாக்குறோம். இங்க வாங்க போடுவோம்.
டீயை குடிங்க. யாரும் இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் எப்படி போடுறாண்டு கொஞ்சம் இல்லாத கலர் தான்.
நல்லா இருக்கு கலர். ஓ, நல்லா இருக்கு என்ன?
ம்.
மீன் போடும். நீங்கள் வாங்கி கொடுத்தா சலாமியும் போட்டுச்சு.
இங்க இங்க திரும்ப. இதெல்லாம் காட்டக்கூடாது வீடியோல கேஸ். நீங்க சும்மா அந்த தலையை பிடிங்க சொல்லுங்க கலட்ட.
எல்லாத்தையும் காட்டுறது தான்.
தலையை பிடி.
இந்த உடுப்புல இருந்து இப்போ நாங்கள் புது உடுப்பு போடுறோம்.
ம்.
ஓ, பிறந்த மேனியோட
அளவா இருக்கு. நான் கீழே இருக்கணும். நல்லா மேலே ஏற்றாங்க. அது என்ன இருக்கு?
ஆ.
ம் சார், இப்போ இதை போட்டு இங்கே உடுப்பு எடுத்து காட்டி சொல்லணும்.
இன்னும் கொஞ்சம் கீழே.
யார் எனக்கு வாங்கி தந்தது தம்பி, யார் வாங்கி தந்தேன்னு காட்டுங்க.
நல்ல டைட்டா இருக்கு என்ன? இங்கே பாப்போம் வாங்க.
கொஞ்சம் வரலாம் தானே கீழே ஜீன்ஸ்.
ஓ,
எனக்கு வாங்கி தந்தாங்கன்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ.
இருக்குதா?
என்ன?
இது காய் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்பா. யார் வாங்கி கொடுத்தது உடுப்பு?
பாப்போம். ம்,
ம்.
இன்னொன்று.
காய்ச்சல் காய்ச்சல் தான் நாளைக்கு.
ஆ, நல்லது.
ம்,
ஆ, இவங்க மாமாக்கு இல்லை இல்லை, வேணாம் நீ.
எனக்கு வேணாம், எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
பிறந்த நாளைக்கு உடுப்பு வந்துதான் இருக்குது.
நான் லைட்டாக காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு சொல்லி.
ஆ ம்.
எப்படி டிஷர்ட்?
உங்கள் இந்த ஜீன்ஸுக்கும் வடியாக இருக்கும்.
ஓ, இந்த ஜீன்ஸுக்கும் வடிவா இருக்கும் இந்த கலர்.
ம்.
என்ன சாப்பாடு?
சாப்பாடு செய்யணும் போய்.
குடிச்சு எத்தி கலட்டி வைங்க.